பிறந்தவங்க என்ன செய்வாங்கன்னா, கள்ளிப்பால் இருக்குல்ல, கள்ளி செடி, அந்த கள்ளிப்பாலை வச்சிருப்பாங்க ரெடியா. அந்த ஸ்கேன் பண்ணி பார்க்க வசதி இல்ல. ஆம்பளை பிள்ளைன்னா கள்ளிப்பால் பாட்டில இருக்கும், பொம்பளை பிள்ளைன்னா பிறந்த வாயில ஊற்றுவாங்க. பொம்பளை பிள்ளைய பெத்தா கள்ளிப்பாலை வாயில ஊத்துறோட கதை குளோஸ். எந்த விஞ்ஞானியாலும் கண்டுபிடிக்க முடியாது. பால் வந்து செத்து போச்சு குழந்தை, முடிஞ்சு வச்சு எந்த குழந்தைக்கும் போட முடியாது. கள்ளிப்பாலை கொடுத்து உசிலம்பட்டியில பிறக்கிற எல்லா பெண் குழந்தைகளும் சாவுது. அப்ப என்னடா டெய்லி பெண் பிள்ளையா சாவுது? இதை பத்தி ஆராய்ச்சி பண்றதுக்காக வேண்டி பிபிசியில இருந்து, பிபிசி தொலைக்காட்சி இருக்க லண்டன், பிபிசியில இருந்து இதை ஆய்வு பண்றதுக்காக ஒரு குரூப் வர்றான். என்னடா ஒரு உசிலம்பட்டி ஏரியாவில மாத்திரம் பொம்பளை பிள்ளையா ஒரு ஆம்பளை பிள்ளை சாவக்கானா, ஒரே பொம்பளை பிள்ளையா சாவுது, அதுவும் பிறந்த அன்னைக்கே சாவுது, என்ன காரணம்? உள்ளவங்களுடைய ஆராய்ச்சி பண்ணுனா இந்த பொம்பளை கால பெத்தவ உடச்சி அடிக்கிறாங்க. நாங்க என்ன பண்றோம்? அவ சொல்றா, யாரு தாய் சொல்றா, பெத்த தாய் சொல்றா, நாங்களாம் பிறந்தவன கொண்டு விட்டோம். ஏன் கொண்டு விட்டீங்க? கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாதுங்க. ஏன் ரெண்டு பொம்பளை பிள்ளை, நாங்க என்ன பண்ணுவோம்? எங்கள்ட்ட வசதி இல்லைங்க, நாங்க எப்படி கல்யாணம் பண்ணி கொடுப்போம்? எங்கள்கிட்ட சக்தி இல்லை. நாங்க கேட்பாங்கல்ல, கூடு கேட்பாங்கல்ல, காரு கேட்பாங்கல்ல, ரூபா கேட்பாங்கல்ல, எங்களுக்கு இல்லை இல்ல. அந்த ஊர்ல அப்படியே பேசுவாங்க. இந்த மாதிரி உசிலம்பட்டி பொம்பளை பேட்டி கொடுக்குறா. இதை பிபிசிக்காரங்க எடுத்துக்கிட்டு போய் உலகத்துக்கு பூரா நான் எடுத்துட்டான். இந்தியாவை TV யில போட்டு விட்டு இந்தியாவில் நடக்கிற மானங்கட்ட ஜென்மங்கள் இருக்குது, இப்படியான சிசு கொலை நடக்குது, பெண் கொலையை தடுக்க முடியாத ஒரு காட்டுமிராண்டி சமுதாயம் வாழுது என்று சொல்லி நாட வச்சான். இதெல்லாம் ஒரு 20 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். இப்ப என்ன தெரியுமா, உசிலம்பட்டியில மட்டும் இருந்தது. வரதட்சணை முத்தி போன உடனே சேலம், தருமபுரி, தினம் ஒரு 10, தினம் 10 டெய்லி 10 நடந்துகிட்டு இருக்குது. என்ன நடக்குது? பொம்பளை பிள்ளை பிறந்த உடனே தலைவாணி வச்சு அமைக்கி கொண்டுறது, கழுத்து நெரிச்சு கொள்றது, கள்ளிப்பாலை ஊத்தி கொள்றது, நெல் எடுத்து வாயில போட்டு கொள்றது. குழந்தை வாயில நெல் போட்ட தாங்குமா? பால் குடிக்கிற குழந்தை வாயில நெல்லத்துக்கு போட்டுறது, முடிஞ்சு வச்சுக்கிறது, தொண்டையில அடிச்சு காலியா போயிடும். அப்ப இந்த மாதிரியான சாவுகள் டெய்லி 5 10 நடக்க ஆரம்பிச்ச உடனே தமிழகத்தில் உள்ள ஒரு தனியார் தொலைக்காட்சியில போய், ரொம்ப வருஷத்துக்கு முந்தி கதையை நான் சொல்லல, ஒரு மாசத்துக்கு முன்னாடி, ஒரு மாசம் கூட ஆகல, தனியார் தொலைக்காட்சி போய் அந்த ஏரியாவோட பேச்சு எடுக்கிறான். இன்னத்துக்கு நீங்க கொன்றீங்க, நீங்க கொன்றீங்களா, பொய்யா சொல்றாங்களா? அவனுக்கு என்ன சந்தேகம்? என்னதான் இருந்தாலும் கருணைக்கு பேர் பெற்ற ஒரு பொம்பளை பெத்த பிள்ளைய கொள்ளுவாள், ஆயிரம் இருக்கட்டுமே. அட காக்கைக்கு சொல்லும் போது சொல்லுவான், காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுமா. காக்கை கருப்பு, அதனோட குஞ்சியும் கருப்பு, அதுக்கு கருப்பா தெரியாதான், அது பொன் குஞ்சு மாதிரி தங்க குஞ்சு மாதிரி அதுக்கு தெரியும். அப்ப காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லி பழமொழி சொல்ற அளவுக்கு தாய் பாசம் இருக்குமே. அப்படிப்பட்ட ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை கொல்லுவாளா? தன்னுடைய பிள்ளையை சாவடிப்பாளா? இது பொய்யா தான் இருக்குமா, நெசமாவே நடக்குதாங்கிறதுக்காக வேண்டி இவன் போய் ரிப்போர்ட்டுக்கு போறான். ரிப்போர்ட்டுக்கு போனா அந்த காட்சி கண்ணால பார்க்கிறோம். எங்களை அறியாம கண் கலங்குது. ஒரு தாய் தெரிஞ்ச வார்த்தை வராது, வருது. அந்த அம்மா காரி சொல்றா, Tamil ல தான் சொல்றா. ஒரு மாசத்துக்கு முன்னாடி தனியார் தொலைக்காட்சியில நாங்க கொண்டுட்டோம். ஏமா அந்த குழந்தைய கொண்டுறதா சொல்றாங்க, நெசமா? ஆமா நெசமா, நல்லா கொண்ட யார் சொல்றா? ரொம்ப சாதாரண இந்த பேப்பரை கிழிச்சு போட்டாங்கிற மாதிரி சொல்ற சின்ன விஷயம். ஒரு உறுத்தல், ஒரு பயம், ஒரு வெக்கம், ஒரு கவலை ஒண்ணும் கிடையாது. அதாவது கொலை செஞ்சு 2-3 நாள போறான், நாங்க தான் கிழிச்சு வந்துருவோம்ல, இப்படி சொல்றாங்க. நாங்க கொண்டு விட்டாங்க. ஏமா கொண்டீங்க? வசதியில கொண்டு விட்டாங்க. என்னமா வசதியில? கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது, நம்ம முடியாது, அதான் கொண்டு விட்டாங்க. ரொம்ப சாதாரணமா. அடுத்த அதே சொல்றாங்க, இன்னொரு கிட்ட போற அவ்வளவு சொல்றா. அப்ப தகப்பேன் தாய் எல்லாருமே சேர்ந்து தான் பெற்ற குழந்தையை கொல்லணுங்கிற அளவுக்கு வந்துட்டாங்களே. அல்லாஹ் Quran ல சொல்றான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல குழந்தைகளை உயிரோடு புதைக்கிற கொடுமை இருந்துச்சு. பெண் குழந்தைகள் அந்த காலத்துல வரதட்சணை இல்லை, வேற காலத்துக்கு போச்சா. அப்ப அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறான் பத்தி, ஒயிலல் மௌஊதத்து சுயிலத் பிஐயிதம்பின் குத்திலத், உயிரோடு புதைக்கப்பட்ட குழந்தைகள் இருக்கிற அவைகள் விசாரிக்கப்படும். என்ன விசாரிக்கப்படும் தெரியுமா? பிஐயிதம்பின் குத்திலத், என்ன பாவம் செய்வதற்காக இந்த குழந்தைகள் கொல்லப்பட்டன? மறுமை நாள்ல நிப்பாட்டி அந்த குழந்தைகளை கொண்டாந்து போட்டெல்லாம் கேட்பான், டேய் எதுக்குடா அந்த பிள்ளையை கொன்றீங்க சொல்றான். கேட்பாங்களாம். குழந்தையை நிப்பாட்டி கேள்வியா? குழந்தையை காட்டி அந்த பாடியை போட்டுக்கிட்டு ரப்புல் ஆலமீன் விசாரிப்பாங்களாம். ஒயிதல் மௌஊதத்து சுயிலத் பிஐயிதம்பின் குத்திலத், இந்த பச்சிலம் பாலகன் என்ன பாவம் இந்த பச்சிலம் சிசு என்ன பாவம் செய்து என்று சொல்லி கொன்றாய் சொல்லு சொல்றா. எல்லாரும் நல்லா கேட்பான். அப்ப மறுமை நாள்ல இப்படி ஒரு விசாரணை இருக்குங்கிறானே, இந்த தர்மபுரியை பத்தி எல்லாம் கேட்க மாட்டானா? சேலத்தை பத்தி கேட்க மாட்டானா? உசிலம்பட்டியை பத்தி கேட்க மாட்டானா? கருவுக்குள்ளே சமாதி வைக்கிற பெருநகரங்கள் நடக்கிற கொடுமை பத்தி கேட்க மாட்டானா? கேட்பான். அப்ப சொன்ன அந்த குழந்தை எல்லாத்தையும் பேச வைக்கிற ரப்புல் ஆலமீன் குழந்தையை பேச வைக்குவான், குழந்தையை பத்தி அம்மா பேச வைக்குவான். நம்முடைய வாய்களை நமக்கு எதிராக பேச வைக்கிற ரப்புல் ஆலமீன், நம்முடைய கைகளை நமக்கு எதிராக சாட்சி சொல்ல வைக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அந்த குழந்தைகளை பேச வைக்குவான். யாரெல்லாம் நாங்க ஒண்ணுமே செய்யல, என்ன பிறந்தோம், எங்களை கல்யாணம் பண்ண எவனுமே வரமாட்டான்னு சொல்லி, இலவசமாக பண்ண வரமாட்டான்னு சொல்லி எங்க அம்மா கொண்டு விட்டாங்க. இந்த 5 பேர் தான் பாவிகள் பொறுப்பாளர்கள். டோட்டல் சமுதாயத்தை அந்த காலத்துல வாழ்ந்த எல்லார் மேலையும் அந்த குழந்தை பழிய போட்டால் நீ எப்படி தப்பி வந்த வறுமை நாள்ல? உன் தொழுகை உன்னை காப்பாத்துமா? உன்னுடைய நோம்பு உன்னை காப்பாத்துமா? உன்னுடைய சக்காத்து உன்னை காப்பாத்திருமா? நீ செஞ்ச ஹஜ்ஜி உன்னை சொர்க்கத்துக்கு கொண்டு போயிருமா? ஹாஜியார் பேரை வச்சுக்கிட்டு 2 மடங்கு வாங்குறான். பேரு ஹாஜியாரு, இவன் தான் ரொம்ப வாங்குறான். பேரு ஆலிம்சா, அவன் ரொம்ப வாங்குறான். பேரு முத்தவள்ளி சமுதாயத்தின் பொறுப்பாளர், அவன் ரொம்ப வாங்குறாங்கிறான். பேரு வந்து ஒரு தலைவன், இயக்கத்தினுடைய தலைவன், அவன் ரொம்ப வாங்குறாங்கிறான். அப்ப இப்படி எல்லாரும் வாங்குறீங்களா, இதெல்லாம் உங்களை காப்பாத்துமா?
அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தை உன்னை தப்பிக்க வச்சிருமா? அப்ப இந்த குழந்தைகள் உயிரோடு கொல்லப்பட்டார்கள் என்று சொன்னால் இந்த கொலையில் நாம பங்கெடுக்கிறோம், கொலையாளிகளாக வந்து அல்லாஹ்வுடைய முன்னாடி நிற்கிறோம். இதெல்லாம் வரதட்சணை வாங்குற ஒருத்தர் நினைச்சு பார்க்கணும். இதுவெல்லாம் சேர்த்து நமக்கு ஒரு பங்கு இருக்குது, நம்மள ஒரு குற்றவாளி ஆக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த பணம் நமக்கு வேணாம், இந்த காசு வேணாம், அற்பமான இந்த காசுக்காக வேண்டி நம்ம இவ்வளவு பெரிய பாவத்தை செய்ய வேண்டாம், இந்த முடிவுக்கு வர வேண்டாமா? இல்லைன்னா உசிலம்பட்டி நடக்கிறது நாளைக்கு காரைக்காலில் நடக்கும். ஒரு அளவுக்கு தான் பொறுப்பாங்க. 35 வயசா வருஷம் வீட்டுல நாலு இருந்துச்சு வை, அப்புறம் காரைக்காலையும் கள்ளிப்பால் தான். ஞாபகம் வச்சுக்க, சங்கரமந்தல்லையும் கள்ளிப்பால் தான், நாகூருக்கு வரும் கள்ளிப்பால், நிரவிக்கு வரும், டிஆர் பட்டத்துக்கு வரும், இது பொறையாருக்கு வரும், இன்னும் எல்லா ஊருக்கும் வரும். உசிலம்பட்டியில அல்ல அடையாளம் காட்டலாம். தடுத்து நிறுத்த தவறினால் 35 வயசு கன்னிகள் வீட்டுக்கு நான் உட்கார ஆரம்பித்தால் அடுத்து பொம்பளை பிள்ளை வரக்கூடிய யோசிப்பான். இன்றைக்கு வசதி இருக்கு, ஸ்கேன் பண்ணி பார்த்து உள்ளே காலி பண்ணுவான். அல்லது பிறந்தவனு சாவடிக்கிறது ஈஸி, கஷ்டம் இல்லை. வளர்த்த பிறகு கொஞ்சம் பாட்டு அதிகமா போயிடும், பிறந்தவனு சத்திர காலி லேசா போயிடும், ஒண்ணுமில்லாம போயிடும். இன்னும் சொல்ல போனா அம்மாவுக்கு அப்பனே காலி பண்ணுவான். அப்படி நடக்கும். உள்ள பிறந்தவன இவனுக்கு தெரிஞ்ச விட மாட்டான், நம்ம காலி பண்ணி விட்டுருவோம். அப்பங்க அவன் தானே கட்டி கொடுக்கணும், அவன் தானே கஷ்டப்படணும். அப்படிப்பட்ட ஒரு கொடுமையை நம்ம செய்யறோமே. அப்ப நாளைக்கு காரைக்கால நம்ம வீட்டுக்கு வந்தோம்னா யோசிக்கணுமா? செஞ்சு பாருங்க, இந்த பாவம் நமக்கு வேணாம். இந்த கொடுமை எந்த பாவத்தை தொலைச்சிருப்பாங்க. இவ்வளவு பெரிய பாவத்தை சுமக்க முடியாது, நம்மளால சுமக்க முடியாது. மறுமை நாள்ல இந்த மூட்டையை சுமந்து கொண்டு நீங்கள் வெற்றி பெறவே முடியாது. கொலை பாவம், கொலைக்கு தூண்டின பாவம், மானங்கட்ட செயலுக்கு தூண்டின பாவம், எல்லாத்தையும் தூக்க முடியுமா? பச்சிலம் பாலகர்களை சிசுக்களை கொன்ற பாவம், எத்தனை பாவத்தை தூக்குறது? இன்னும் சொல்ல போனா இந்த வரதட்சணைங்கிற அந்த கொடுமை இருக்கிற காரணத்தினால மானத்தோட கௌரவத்தோட மரியாதையோட வாழ்ந்துட்டு இருக்கிற ஒருத்தன் பிச்சை எடுக்கிறான். ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்றதுக்காக வேண்டிங்க அவன் சோத்துக்கு இது வரைக்கும் பிச்சை எடுத்தது இல்ல, அவனுடைய தேவைக்கு யார்ட்டையும் கேட்டது இல்ல. பொம்பளை பிள்ளை பெற்றதுக்காக வேண்டி அவன் யோசிச்சு பார்க்கிறான், எப்படி நம்ம கட்டி கொடுக்க முடியும், இவ்வளவு காசுக்கு நம்ம எங்க போறது, எத்தனை வருஷம் உழைச்சி இந்த 2 லட்சம் ரூபாய்க்கு நம்ம வகை செய்ய முடியும், யோசிச்சு பார்க்கலாம். முடியாது, முடியாது. என்ன பண்ணுவோம்? பிச்சை எடுக்கிறோம். ஜமாத்துல ஒரு கடிதத்தை வாங்கிட்டு பள்ளிவாசல் பள்ளிவாசல் வந்து பாக்குறீங்களா இல்லையா? ஜும்மாவில பாக்குறீங்களா? அட ஜும்மாவுல இந்த காட்சியை பார்த்தவன் கண் கலங்குதா? எவனுக்காச்சும் கண் கலங்கிருக்குதா? ஜும்மாவுல வந்து ஒரு வயசான ஒரு மனுஷன் நின்று கொண்டு ஐயா ரெண்டு பொம்பளாளி வந்து கேட்கிறான். வாழ்க்கையில பிச்சை எடுக்காதவன், பிச்சைடா என்னன்னு தெரியாதவன், தெரியாத ஊர்ல பிச்சை எடுத்துக்கிட்டு வந்து அந்த காசுல கேட்கிறா பாவி வரதட்சணை. அப்படி தரவன் அதிகமா இருக்கிறான், சொத்தை வித்து தரவன் ரொம்ப கம்மி.
பிச்சை எடுக்கிறவங்க இந்த சமுதாயத்தில் அதிகம். கோயில்ல பார்க்க முடியல, சர்ச்சில் பார்க்க முடியல, என்னுடைய பள்ளிவாசல்ல பார்க்கிறோம், ஒவ்வொரு ஜும்மாவில பார்க்கிறோம். இந்த 50 காசு நீ கொடுக்கறதுக்காக வேண்டி நீ சொல்ற ஏசு பேச்செல்லாம் தாங்குறாங்க. தாங்குறானா இல்லையா? எத்தனை வருஷம் கிளம்பி இருக்கிறீங்க? அப்பதான் முத முதல்ல வந்திருப்பான். வாழ்க்கையில பிச்சை எடுக்காதவன் 4 பிராடு இருப்பான். இல்ல நான் சொல்லல, உண்மையா அந்த தேவைக்கு வர்றவங்க கூட நாக்கு பிடிங்கிட்டு சாவலாம் மாதிரி இருக்கும். பொம்பளை பெற்றதுக்காக வேண்டி இப்படி எல்லாம் கேட்கிறாங்க, நொந்து போறாங்க. அந்த பாவத்துக்கெல்லாம் யாரா பதில் சொல்றது? ஒரு மானத்தோட வாழ வேண்டிய ஒரு சமுதாயத்தை பிச்சை எடுக்க வச்சுட்டியே, அந்த காசை தாண்டி கேட்கிறீரா நீ? எல்லாம் சொந்த காசை தரான்னு நினைக்கிறேன். சொந்த காசை தர்றானா? இல்ல. 50% பேரு பிச்சை எடுத்து போனா உனக்கு தர்றான். கீழ இருந்து ஒரு கொப்படிச்சிட்டு வருது, அப்படி எல்லாம் மலையில இருந்து ஒரு ஒடியாருது. இப்படி எல்லா வளங்களும் நிரம்பப்பட்டிருக்கக்கூடிய நம்ம நாட்டோடு ஒப்பிட்டு பார்த்தால் இந்த அரபு நாட்டுல என்ன பேரிச்சம்பழத்தை தவிர வேற ஒண்ணு கிடையாது. அங்க நெல்லு முளைக்காது. கோதுமையை தவிர வேறொன்று விளையாது. அங்க கொய்யாப்பழம் கிடையாது, அங்க ஆரஞ்சு கிடையாது, அங்க ஆப்பிள் கிடையாது, அங்க கத்திரிக்காய் கிடையாது, அங்க உருளைக்கிழங்கு கிடையாது. நீ செய்திருக்கிற எந்த ஒரு பொருளும் அந்த மண்ணில் உற்பத்தி ஆகாது. அப்ப உலகத்திலே பிச்சைக்காரனாட அதானே இருக்கணும். உன் கணக்குப்படி பார்த்தா உலகத்திலே பிச்சைக்காரனாட அந்த நேரம் தான் இருக்கணும். அல்லாஹ் என்ன பண்றான் தெரியுமா? அவன் ரிசுக்குல அல்லாஹ் நம்புறான். இந்த அரபி 1000 தப்பு செய்யட்டுமே, பொம்பளைட்ட வாங்க மாட்டானே. இந்த அரபு நாட்டுல பொம்பளைட்ட வரதட்சணை வாங்கவே மாட்டான். வாங்குவானா? யாராவது சொல்லுங்க, அரபு நாட்டுக்கு போனாலுங்க இருக்க வரதட்சணை. இன்னும் சொல்ல போனா இந்த வரதட்சணைக்கு வரதட்சணை ஒரு வார்த்தை Tamil ல சொல்லுவோம், இங்கிலீஷ்ல டௌரியுமா. அரபியில வரதட்சணைக்கு என்ன வார்த்தை எவனுக்கும் சொல்ல இயலாது, வார்த்தையே கூட இல்லை அந்த மொழியில. சுப்ஹானல்லாஹ். அரபியில வரதட்சணைங்கிறதுக்கு என்ன சொல்லு இருந்தா தானே சொல்லு தேவை அவனுக்கு. அந்த பழக்கமே இல்லாதனால அரபியில சொல்ல கிடையாது. வரதட்சணையை மொழிபெயர்த்து சொல்ல முடியாது யாராலையும். அப்ப வரதட்சணைக்கு சொல்லு கூட மொழி இல்லாம ஒளிச்சு வச்சிருக்கிறான். வேற என்ன அங்க நிலைமை? அங்க நிலைமை தெரியுமா? ஒவ்வொரு பொம்பளையும் 60 லட்சம் ரூபாய் கேட்கிறான். மகரு கல்யாணம் பண்றது பேசுறவன 5 லட்சம் எண்ணி வைங்கிற. 5 லட்சம்னா ரியால், ஒரு ரியால் 12 ரூபா. நம்ம நாட்டு ரூபாய்க்கு 60 லட்சம் ரூபாய் ஆச்சு. ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை கல்யாணம் பண்றதா இருந்தா என்ன கொடுக்கணும்? 60 லட்சம் ரூபாய் உழைக்கணும். 18 வயசுல கல்யாணம் பண்ண முடியாது. உழைச்சி உழைச்சி 7 வருஷம் 10 வருஷம் உழைச்சி இந்த 60 லட்சம் ரூபாய் சம்பாரிச்சு வச்சுக்கிட்டு தான் பொண்ணு பேச போகணும். 60 லட்சத்துக்கு குறைஞ்சி ஒரு பொண்ணை கட்ட முடியாது. அப்ப அங்க என்ன வச்சுட்டான்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்சன்ஸ் பறக்கானாங்க, பொம்பளை புள்ள பறக்கத்து அள்ளி போட்டாங்க. 2 பொம்பளை புள்ள பார்த்தா அங்க ஆண்டி அரசனா போயிருவான். 1.25 கோடி ரூபாய்.
ரெண்டு பொம்பளை பிள்ளைய பெத்தா 1.25 கோடி ரூபா அவனுக்கு கிடைக்குது பாருங்க. அல்லாஹ் என்ன ஆக்கிட்டான்னு கேட்டா, அங்க உள்ள வீடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா வீட்டுக்கு ஆண் குமர் தங்கி கிடக்கு, இங்க பெண் குமர் கிடக்குற மாதிரி. அங்க என்ன கதை? அங்க 25 வயசு ஒருத்தன் கல்யாணம் ஆகலாம், 30 வயசு ஆம்பளை கல்யாணம் ஆகல. என்னடா வசதி இல்ல, என்னடா வசதி இல்ல, மகரு கொடுக்க வசதி இல்ல, பொம்பளை கேட்கிறா கொடுக்க முடியல. அப்புறம் என்ன பண்றான் கவர்மெண்ட்ல இப்படிலாம் தங்கி கிடக்குறாங்க, மானியம் கொடுத்து மனு போடுங்கடா, அரசாங்கத்துல தர்ற ரூபாய் கொடுத்து கல்யாணம் பண்ணிட்டு போங்கடா, எப்படி போடுறாங்க. சுபஹானல்லாஹ். அங்க பாருங்க, இப்படி வாங்க மாட்டேன்னு சொல்றான் பாருங்க. அதுக்காக வேண்டி அல்லாஹ் என்ன பண்றான், நாம அறிவுக்குலாம் தோணாத வகையில இங்க பெட்ரோலை உற்பத்தி ஆக்குறாங்க, கருப்பு தங்கத்தை கொடுக்குறான். சுபஹானல்லாஹ். ஒண்ணுமே வராது என்று ஒதுக்கி வைக்கப்பட்ட பூமி, ஒண்ணுக்கு லாயக்கில்லை என்று உலகத்திலிருந்து தள்ளி வைக்கப்பட்ட பூமி, எவனுமே சீந்த மாட்டான் என்று ஒதுக்கப்பட்ட பூமி இன்னைக்கு என்னவா இருக்குது? உலக மக்களை எல்லாம் ஈர்க்கக்கூடிய பூமியாக. ஓ நாட்டுல கூட கிடைக்காது ஆப்பிள், காஷ்மீர் ஆப்பிள் அங்க கிடைக்கும். உனக்கு காரைக்கால ரெண்டு ஆப்பிள் மட்டும் வைப்போம். காரைக்காலில் போய் ரெண்டு காஷ்மீர் ஆப்பிள் உனக்கு வாங்க முடியுமா? இந்தியாத்துல வாங்கலாம், 5 நிமிஷம் அங்க போயிடுது. இது வேற மாதிரி எல்லாம் அல்லாஹ் கொடுத்து உற்பத்தி ஆகாது. காஷ்மீர்ல விளைஞ்ச உடனே முதல் பெட்டி அவனுக்கு தான், முதல் பெட்டி இறங்குறது எங்க? அவனுக்கு தான். அப்ப உலகத்துல இருக்கிற எல்லா கனிகளையும் கொண்டு கொட்டி காசு அள்ளி இறைச்சி கஷ்டம் இல்லாம அந்த கருப்பு தங்கத்தை கொடுத்து அதுல எத்தனை வருமானம், பெட்ரோல் என்றும் டீசல் என்றும் தார் என்று சொல்லியும் அப்புறமேல வந்து மண்ணெண்ணெய் என்று சொல்லியும் ஊரு பெருள்ள இருந்த குரூட் ஆயில இருந்து இத்தனை வகையான மெட்டீரியல் எல்லாம் உண்டாக்கி இன்னைக்கு உலகத்தை ஆட்டுறான். நேற்று அறிவிச்சு விட்டான், ரூபாய் ஏத்தி விட்டான், ஆடுறாங்க. ஒபேக்கெல்லாம் கூடி அறிவிச்சு விட்டான். இங்க ஜார்ஜ் பெர்னாண்டஸ்ல இருந்து பில் கிளின்டன் வரைக்கும் தலை பிச்சுட்டு ஆயிராங்க. ஸ்ட்ரைக் பண்றான். இங்கிலாந்துல வண்டி ஓடல 3 நாளா, இங்கிலாந்துல வண்டி ஓடல, லாரி ஓடல. உலகத்தையே நிர்ணயிக்கிறான் அவன். ஏத்தனா ஏத்தனதான், பீப்பாய்க்கு $100 ஏத்தனா ஏத்தனதான், முடிஞ்சு போச்சு. இங்க பெட்ரோல் பங்க போற இந்தியாவுல ஸ்ட்ரைக். அவன் ஒரு முடிவு எடுத்தான்னா இந்தியாவுல ஸ்ட்ரைக் நாளைக்கு வரப்போகுது. வாஜ்பாய் வந்தவன முத வேலை என்ன? முத வேலை என்ன? பெட்ரோல் ஏத்துறது. வாஜ்பாய் வந்து இறங்கின உடனே முத வேலை பெட்ரோல் விலை ஏற்றப்படும். பெட்ரோல் விலை ஏத்தின உடனே லாரிக்காரன் ஸ்ட்ரைக்கு, ஆட்டோக்காரன் ஸ்ட்ரைக்கு, பஸ் கட்டண உயர்வு, லாரி கட்டண உயர்வு, கத்தரிக்காய் விலை உயர்வு, உருளைக்கிழங்கு உயர்வு. 3 மாசத்துக்குள்ள எல்லாம் நடந்து முடிய போகுது. காத்துக்கிட்டு இருக்குது. 3 மாசத்துக்குள்ள அம்புட்டு நடந்து முடியுது. ஏறு மாற தாறு மாற போக போகுது. அவன் எடுக்கிற ஒரு முடிவு.